இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகரின் அன்பான வணக்கங்கள். நாம் தற்பொழுது ஹிந்தோள ராக பாடல்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். கடந்த எபிசோடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் எழுபதுக்குள் இனிமையான பாடல்கள் என்ன இருப்பது என்று தெரிந்த பாடல்களை தொகுத்தோம். தற்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த பாடல்கள், இனிமையான பாடல்கள் பற்றி தொகுத்து பார்ப்போம். பாடல்கள் பட்டியல்தான் கொடுக்கின்றோம். முழு பாடல்களையும் இசைத்து பார்ப்பதோ பாடி பார்ப்பதோ என்பதற்கு நேரம் போதாது. ஆகவே இந்த ராகம் சார்ந்த என்னென்ன பாடல்கள் உள்ளன என்பது பற்றி ஒரு பட்டியலை பார்ப்போம். பாடல்களின் தலைப்பு நமக்கு தெரியும் போது அது பற்றி யூடியூப் மற்ற ஊடகங்களின் வாயிலாக முழுமையான பாடல்கள் கேட்கும்போது இதன் இனிமை நமக்கு மேலும் மன திருப்தியை தரக்கூடியதாக அமையும் என்று தெரிந்து கொள்கின்றோம். தற்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த ஹிந்தோள ராக பாடல்கள் பற்றி பார்ப்போம். ஒரு எட்டு பத்து பாடல்கள் பார்ப்போம். அவற்றுள் பெரும்பாலான பாடல்கள் இளையராஜா அவர்களாலும், குறிப்பிட்ட ஒரு சில பாடல்கள் குன்னக்குடி வைத்தியநாதன், எஸ் ஏ ராஜ்குமார், தேவேந்திரன் போன்றோர் ஒரு மூன்று பாடல்கள் அவர்களின் இசையமைப்பில் வருகின்றன. வருடங்களை வைத்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதலாவதாக அலைகள் ஓய்வதில்லை என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் இளையராஜா அவர்களே பாடிய பாடல் தரிசனம் கிடைக்காதா என்மேல் கரிசனம் கிடையாதா தேவி உன் தரிசனம் கிடைக்காதா என்ற பாடல் இந்த ராகத்தில் உள்ளது. அடுத்து எண்பத்தி ரெண்டில் ராகபந்தங்கள் என்ற படத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இசையில் ஜெயச்சந்திரன் பாடிய பாடல் மலரோ நிலவோ மலை மகளோ மலரோ நிலவோ மலை மகளோ தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ மலரோ நிலவோ மலை மகளோ என்ற பாடல் வருகிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தூங்காதே தம்பி தூங்காதே என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே பாசம் ஒரு நேசம் பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டான் உன் சேயே நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே என்ற பாடல் வருகிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தர்மபத்னி என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்து பாடிய பாடல் நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது பூவோ இது வாசம் போவோம் இனி காதல் தேசம் பூவோ இது வாசம் போவோம் இனி காதல் தேசம் நான் தேடும் செவ்வந்தி பூவிது என்ற பாடல் வருகிறது. அடுத்து எண்பத்தி ஆறில் சலங்கையில் ஒரு சங்கீதம் என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய யார் அழைத்தது கனவு ராணியா, நான் ரசிப்பது கலையின் வாணியா, எந்த உள்ளம் பொங்கிவிட்டது உந்தன் கண்ணில் தங்கிவிட்டது, எந்த உள்ளம் பொங்கிவிட்டது உந்தன் கண்ணில் தங்கிவிட்டது, யார் அழைத்தது கனவு ராணியா, நான் ரசிப்பது கலையின் வாணியா என்ற பாடல் வருகிறது. அடுத்து அதே எண்பத்தாறாம் ஆண்டில் உனக்காக வாழ்கிறேன் என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் எஸ்பி பாலசுப்ரமணியம் எஸ் ஜானகி பாடிய கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் குயில் பாடுகிறேன் வா, உன்னோடுதான் வாழ்க்கை உள்ளே ஒரு வேட்கை, கண்ணீர் இன்னும் ஓயவில்லை கன்னங்களும் காயவில்லை, கண்ணா உன்னை தேடுகிறேன் வா என்ற பாடல் வருகிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இல்லை எண்பத்தி ஆறிலே என் மற்றொரு பாடல் உள்ளது. மண்ணுக்குள் உயரம் என்ற படத்தில் தேவேந்திரன் அவர்கள் இசையில் கே ஜே ஜேசுதாஸ் சசிரேகா பாடிய பாடல். இதழோடு இதழ் சேரும் நேரம் இன்பங்கள் ஆறாக ஓடும், மடி மீது தலை வைத்து கண்ணே உன்னோடு நான் கதை சொல்ல வேண்டும், இதழோடு இதழ் சேரும் நேரம் என்ற பாடல் வருகிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இனிய உறவு பூத்தது என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் மனோ பாடிய பாடல் தொட்டாலே போதும் கல்யாணம் ஆகும், பட்டான மேனி பன்னீரில் ஆடும், மந்தார பூக்கள் பாடுது சங்கீதம் தான், மைனாக்கள் தாளம் போடுது சந்தோஷம் தான், தொட்டாலே போதும் கல்யாணம் ஆகும் என்ற பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளது தெரிகிறது. அடுத்து அதே எண்பத்தி ஏழில் சின்னப்பூவை மெல்ல பேசு என்ற படத்தில் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையில் ஒரு பாடல். சங்கீதவானில் சந்தோஷம் பாடும் சிங்காரத்தேன் கோயிலே, இதை ஏகாந்த வேளையில் மௌனங்கள் தேடும் என் காதல் பூமையிலே, தோள் மீது வா உன்னை தாளாட்டுவேன், காதல் சொன்னால் உன்னை சீராட்டுவேன், என் நெஞ்சம் எங்கெங்கும் உன் மஞ்சம் தானே, சங்கீதவானில் சந்தோஷம் பாடும் சிங்காரத்தேன் கோயிலே. அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டில் உன்னால் முடியும் தம்பி என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிய பாடல் உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி இம்மாதிரியாக இந்த ஹிந்தோளத்திற்கான அந்த ரசனை, அந்த சுவையை அனைத்து பாடல்களும் தாங்கி வருவதை தெரிந்து கொள்கின்றோம். இப்போ நிச்சயமாக Hindolam என்பது மிக எளிமையான சரியான இடைவெளி கொடுத்து இந்த ஸ்வரங்கள் அமைந்திருப்பது ஒரு நமக்கு வசதியாக அமைகிறது. நெருக்கமாகவும் இடைவெளி கொடுத்தும் என்று குழப்பம் இல்லாமல் ஸ்வரங்களை எடுத்து செல்வதற்கு இது வாய்ப்பாக அமைகிறது. இங்கு வரக்கூடிய பாடல்கள் இனிமையான பாடல்கள். இதுபோல் அநேக பாடல்கள் உள்ளன. நாம் எல்லா பாடல்களையும் இங்கு தொகுத்து எழுத முடியவில்லை. இனிமையான பாடல்களாக தொகுத்து இந்த அளவிற்கு இதன் ஓட்டத்தை நாம் காண்பதற்காக தொகுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்த பாடல்கள் ஒரு சில பாடல்கள் இனிமையான பாடல்கள் உள்ளன. அது அடுத்த கட்டமாக அது பற்றி பார்ப்போம். ஆகவே அன்பர்கள், இந்த ஹிந்தோள ராகத்தின் அடிப்படை என்பது சொல்லப்பட்ட பாடல்கள் எவ்வாறு எடுத்து இயம்பப்படுகிறது என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மேலும் இது பற்றி அநேக ராகங்கள், அநேக பாடல்கள் இது பற்றி தொடர்வதற்கு தாங்கள் ஆதரவாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, பெல் பட்டனை கிளிக் செய்து கொண்டு, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.